வணக்கம். உங்களோட மகனுக்கு திருமணமாகி உங்க வீட்டுக்கு முத முதல்ல உங்களோட மருமகள் வரப்போ அந்த மருமகளை தன்னோட சொந்த மகளா நினைக்க போறேன் அப்படின்னு யாராவது மாமனார் மாமியார் மனசுல நினைச்சிருந்தீங்கன்னா அந்த எண்ணத்தை மட்டும் தயவு செஞ்சு அடியோட மாத்திக்கோங்க. நீங்க என்னதான் பாசத்தை கொட்டி கொட்டி கொடுத்தாலும் மருமகள் மகளா ஆகவே முடியாது. அதே மாதிரி நீங்க மாமனார் மாமியார் அந்த பொண்ணுக்கு அப்பா அம்மாவா ஆகவே முடியாதுங்க. சோ அவங்க மருமகளாவே இருக்கட்டும். வரக்கூடிய உங்களோட மருமகளை உங்க மகனோட மனைவியா உங்களோட மருமகளா மட்டும் பாருங்க. அதை விட்டுட்டு நீங்க மகளா பாக்குறேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அவங்க மேல நீங்க எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதனால நீங்க சந்திக்க வேண்டிய விளைவுகள் பயங்கரமா இருக்குங்க. சோ அந்த மாதிரி என்னென்ன பிரச்சனைகளை நீங்க இங்க ஃபேஸ் பண்ண போறீங்க அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறேங்க. சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. சோ இது யாருக்கும் நான் மாமனார் மாமியாருக்கு வந்து நான் அட்வைஸ் பண்றேன் அப்படின்னு நினைக்காதீங்க. சோ ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம மாத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கை கடைசி வரைக்கும் சந்தோஷமா இருக்கும் அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேங்க. சோ முதல்ல கல்யாணம் ஆகி உங்க வீட்டுக்கு வர உங்களுடைய மகனையும் மருமகளையும் நீங்க எடுத்த உடனே ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கீங்க அப்படின்னா ஒரு சிலரோட கேரக்டர் எப்படி நமக்கு தெரியாதுங்க. சோ முதல்ல கொஞ்சம் நீங்க அவங்கள தள்ளி வைக்கிறது தான் நல்லது. தள்ளி வைக்கிறதுனா ஒரு தனி கொடுத்தனம். உங்ககிட்ட சொந்த வீடு இருக்கு அப்படின்னா அவங்கள தள்ளி வேற ஒரு இடத்துல குடி வைங்க. அப்படி இல்லைன்னா வாடகை வீட்டுலயாவது அவங்கள குடி வைங்க. வீடு கிடைக்குது கிடைக்கல அப்படிங்கிறது உங்களுடைய மகனோட பிரச்சனை. ஏன்னா எந்த ஒரு உறவுமே தள்ளி இருக்கிற வரைக்கும் அவங்களுடைய அந்த பாண்டிங் நமக்கு நல்லாவே இருக்கும். சோ எடுத்த உடனே நம்ம வந்து கிட்ட முட்டை தூர சேரன்னு சொல்லுவாங்க. சோ வந்த உடனே நம்ம வந்து ஜாயிண்ட் ஃபேமிலியில இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது கொஞ்சம் நீங்க வந்து கொஞ்சம் மாத்திக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுடைய உறவு கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்கானதா ரொம்ப சிறப்பானதா இருக்குங்க. அதே மாதிரி உங்களுடைய மருமகளை என்னைக்குமே சொந்த மகளா பார்க்காதீங்க, உங்களுடைய மகனுடைய மனைவியா மட்டும் பாருங்க. அதே மாதிரி அவங்கள ஒரு ஃப்ரெண்டா ஒரு ஒரு ஃப்ரெண்ட்லியா ஜாலியா பேசுற மாதிரி அந்த மாதிரி கேரக்டரா வேணா நடத்திக்கோங்க. ஏன்னா நம்ம ரொம்ப அவங்க மேல வந்து எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கிறப்போ அந்த இடத்துல அந்த இடத்துல அவங்க நம்மள கொஞ்சம் உதாசீனப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மனசு வந்து ரொம்ப வலிக்குங்க. நாம வந்து அவங்க மேல ரொம்ப பாசம் வச்சிருந்தோம், ஆனா நம்ம வந்து நம்மள வந்து அவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற அந்த தாட் வந்து நம்மளுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். சோ உங்களோட பையன் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க எப்போதுமே உங்க மேல அன்பா பாசமா இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய மருமகளும் உங்க மேல அன்பா பாசமா இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாதுங்க. சோ உங்களுடைய மகன் கிட்ட நீங்க எந்த அளவுக்கு உரிமை எடுத்துக்கிறீங்களோ அதே அளவுக்கு உங்களோட மருமகள் கிட்டையும் உரிமை எடுத்துக்கணும்னு நீங்க நினைப்பீங்க, அது தப்பு கிடையாது. சோ எல்லாருமே அந்த உரிமையை வந்து நீங்க வந்து சொந்த பொண்ணா நினைக்கிறீங்க அப்படிங்கறதெல்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. சோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு கோபம் வந்து நம்ம மக மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க ஏதாவது கோபத்துல திட்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அது உங்களோட மகன் ஏத்துக்குவாங்க. ஆனா உங்களுடைய மருமகள் அதை ஏத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஒரு சிலர் என்ன நினைப்பாங்கன்னா, தன்னை திட்டக்கூடிய தன்னை திருத்தக்கூடிய ஒரு கேரக்டர் வந்து தன்னுடைய அப்பா அம்மாவா மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு சில பெண்கள் வந்து தன்னோட மைண்ட்ல பிக்ஸ் பண்ணி வச்சுக்குவாங்க. அந்த இடத்த வேற யாராவது வந்து திட்டவோ திருத்தவோ செஞ்சாங்கன்னா கடைசி வரைக்கும் அவங்களுடைய மனசுல அது ஒரு காயம் மாதிரி ஆறவே ஆறாதுங்க. சோ ஒரு சில இடத்துல அந்த இடத்துல அவங்க ஏதாவது தப்பு பண்றாங்க, அவங்களோட கேரக்டரையோ இல்ல அவங்களுடைய பழக்க வழக்கங்களையோ ஏதாவது தப்பா இருக்கு, அதை மாத்தணும் அப்படின்னா அதை நீங்க மாத்தாதீங்க, உங்களுடைய மகன் அதை மாத்திக்கிட்டும். ஏன்னா அது அவங்களோட பாடு, அது அவங்களோட பிரச்சனை, அதை அவங்க பாத்துக்குவாங்க. சோ நீங்க அதை மாத்தணும் அப்படின்னு முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல உங்களுக்கும் உங்களுடைய மகனுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா பிளவுபடும். சோ அதை அப்படியே விட்டுருங்க. உங்களோட மகன் அதை எப்படி பக்குவமா மாத்தணுமோ அதை கண்டிப்பா அவங்க பாத்துக்குவாங்க. அது அவங்களோட பிரச்சனை, அதை அவங்க தீர்த்துக்குவாங்க. அதே மாதிரி நீங்க ஒன்னா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜாயிண்ட் ஃபேமிலியா இருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துல அவங்க கிட்ட ஒரு லிமிட்டா பழகுங்க. அவங்க கிட்ட பேசக்கூடிய வார்த்தைகளை கூட தேவையில்லாத வார்த்தையெல்லாம் வளவளன்னு பேசாதீங்க. சரியான முறையில நீங்க லிமிட்டா இருந்தீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களுடைய உறவு நீடிக்கும். அதே மாதிரி வந்த புதுசுல நம்மளோட மகமாரி அப்படின்னு சொல்லி அவங்களோட துணிமணிகளை துவைக்கிறது, அவங்களுக்காக சாப்பாடை நீங்களே சேர்த்து செஞ்சு வைக்கிறது, எந்த வேலையும் வைக்காம நீங்களே எல்லாத்தையும் செய்யறது அப்படின்னு எக்ஸ்ட்ரா கேர் நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா அது கடைசியில உங்களுக்கு தான் ரிஸ்கா போய் முடியும். உங்களோட பேர பிள்ளைங்க மேல நீங்க பாசம் வைக்கிறீங்க அப்படின்னா தாராளமா பாசம் வைங்க, தப்பே கிடையாதுங்க. அதே மாதிரி உங்களோட பேர குழந்தைகளுக்கு எல்லா விஷயத்தையும் எல்லா வேலைகளையும் நீங்களே செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த இடத்தையும் சிக்கல் தான். இந்த இடத்துல நீங்களே எல்லாமே செய்யணும்னு நினைச்சீங்கன்னா உங்க தலையிலே எல்லாத்தையுமே கட்டிட்டு போயிடுவாங்க. சோ அதனால அந்த இடத்துலயுமே நீங்க ஒரு லிமிட்டா இருந்துக்கிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. அதே மாதிரி உங்களோட மகனோட குடும்ப விஷயம் ஏதாவது பிரச்சனை வருது, உங்க மகனுக்கும் மருமகளுக்கும் ஏதாவது சண்டை வருது அப்படின்னா அந்த இடத்துல உங்களுக்கு கண்ணு தெரியாத மாதிரியும் காது கேட்காத மாதிரியும் நடிச்சுக்கிட்டு போறதுதான் நல்லது. அந்த இடத்துல அவங்களோட பிரச்சனையில நீங்க மூக்க நுழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா அது எந்த ஒரு இளம் தம்பதியர்களும் விரும்பவே மாட்டாங்க. சோ அது அவங்களோட பிரச்சனை அவங்களே பேசி தீர்த்துக்குவாங்க அப்படின்ட்டு விட்டுட்டு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்கா சரியாயிடும். சோ இந்த இடத்துல நீங்க போய் மூக்க நுழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த பிரச்சனையும் அந்த இடத்துல பெருசாகும். இவங்க ஏன் கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட மைண்ட்ல அந்த தாட் வருங்க. சோ அதே மாதிரி உங்களுடைய மகன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க உங்களுக்கு கொடுக்கிற மரியாதைய உங்களுடைய மருமகளும் உங்களுக்கு சேவை செய்யணும், உங்களுக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க அதிகமா எதிர்பார்க்காதீங்க. ஏன்னா அவங்க இதெல்லாம் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. உங்களோட மகனுக்கு உங்களுடைய மருமகள் கிட்ட எப்படி நடந்துக்கணும், மாமனார் மாமியார் கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க அவங்களுக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னாவே அவங்க அதை அவங்களோட ஒய்ஃப்க்கு சொல்லுவாங்க. அப்படி இல்லையா உங்களோட மகன் உங்ககிட்ட நடந்துக்க கூடிய அந்த விதத்தை வச்சே, அந்த மரியாதையை வச்சே உங்க மருமகன் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்வாங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதைய ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா கொடுப்பாங்க. சோ நம்மளோட மகனை நாம சரியா வளர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கான மரியாதை நமக்கு தேடி வருங்க. அதே மாதிரி உங்களோட மகனுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு இருக்கு பாத்தீங்களா, அந்த உறவை பார்த்தே அவங்களுடைய மரியாதை தன்னால வந்துருங்க. அதனால நீங்க பயப்படாதீங்க. அதே மாதிரி கடைசியா ஒரே ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கடைசி காலத்துல உங்களுக்குன்னு ஓய்வூதிய காலம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கும். அந்த இடத்துல உங்களுக்கு தேவையான சேமிப்புகள் இருக்கு பாத்தீங்களா, அது கண்டிப்பா நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க. ஆல்ரெடி உங்களோட பிள்ளைகளுக்காக உங்ககிட்ட இருக்கக்கூடிய முக்கால்வாசி பணத்தை நீங்க செலவு பண்ணிருப்பீங்க. மீதி இருக்கக்கூடிய கொஞ்சம் பணத்தையா இருந்தாலும் சரிங்க, உங்ககிட்ட பிள்ளைங்களுடைய கடமைகள்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்குன்னு சேமிப்பை வச்சுக்கோங்க. கடைசி காலத்துல என் புள்ள பாத்துக்குவான், என் பேர பிள்ளை பாத்துக்குவான், என் சொந்தக்காரங்க பாத்துக்குவாங்க அப்படின்லாம் தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. இங்க யாரும் யாருக்காகவும் வாழ மாட்டாங்க. அவங்கவுங்க வாழ்க்கைய அவங்கவுங்க பார்த்துட்டு போவாங்க. இது பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, பேர பிள்ளையா இருந்தாலும் சரி, யாரையுமே நம்பாதீங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படி போயிட்டு இருக்குதுங்க. சோ உங்களுக்குன்னு சேர்த்து வச்ச பணம் ஏதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கடைசி காலத்துல நீங்க ஏதாவது ஒரு பல்கா கொஞ்சம் அமௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா அதை அனுபவிச்சுட்டு சாகிறதுக்குள்ள நம்மளுடைய வாழ்க்கையில மீதி இருக்கிற கொஞ்ச காலத்தையும் அனுபவிச்சுட்டு போங்க. அதை முழுசா வந்து மூட்டை கட்டி வச்சுட்டு கடைசி காலத்துல யாருக்கிட்டையாவது கொடுத்துட்டு என் பேர பிள்ளை, என் மகன், என் மகன் சொல்லி யார்கிட்டயாவது கொடுத்துட்டு மறுபடியும் யார்கிட்டயாவது கெஞ்சிக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கைய நீங்க வந்து கடத்தணும்னு நினைக்காதீங்க. கடைசி வரைக்கும் நீங்க உங்க கையில பத்து ரூபாய் வச்சிருந்தீங்கன்னா தான் உங்களை தேடி நாலு பேர் வருவாங்க. சோ உங்ககிட்ட பணம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட உலகம் இது. எவ்வளவு கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களே இன்னைக்கு வந்து அவங்களுடைய அப்பா அம்மாவுடைய நிலைமைய பாருங்க, ரொம்ப மோசமா தான் இருக்கு. சோ அதனால உங்களுக்குன்னு பத்து ரூபாய் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்பு முடியாத காலத்துல கூட யார்கிட்டயாவது பத்து ரூபாய் கொடுத்தாவது எனக்கு இதை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியாவது நீங்க சாப்பிட்டுக்கலாம். சோ நீங்க வந்து எதுவுமே வந்து சேர்த்து வைக்காத இருந்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல கஷ்டம் தான். சோ இருக்கிற பணத்தை கடைசி காலத்துல சேர்த்து வைங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு அனுபவிச்சுட்டு போங்க. கொஞ்சம் கொஞ்சமா உங்களோட லைஃப்க்கு இவ்வளோன்னு சொல்லி பிளான் பண்ணி அனுபவிச்சுட்டு போங்க. உங்களுடைய வாழ்க்கையினுடைய கடைசி காலத்துடைய அந்த பயணமும் உங்களோட ஹெல்த், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சந்தோஷங்கள்னு கொஞ்சம் இருக்கிற நாளையும் சந்தோஷமா அனுபவிச்சுட்டு போங்க. சோ இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேங்க. சோ இது வந்து யாருக்கான அட்வைஸாவும் நீங்க எடுத்துக்காதீங்க. ஏன்னா நிறைய பேரண்ட்ஸ் வந்து செய்யக்கூடிய அந்த சின்ன சின்ன தப்புகளால கடைசியில எல்லாத்தையும் இழந்துட்டு கையேந்தி நிற்கக்கூடிய அந்த நிலைமை வந்துருது. ஸோ அந்த நிலைமை யாருக்கும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.